Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்ன இது, என்னுடைய காதலர் கதிரவன் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன்னு போனாரு, இன்னமும் வரலையே. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கலாம். கண்டிப்பா அவர் என்னை பாக்குறதுக்கு நிச்சயமா வந்தே தீர்வாரு.
வேல்விழி, வேல்விழி,
என்னங்க வாங்க, மன்னித்து விடுவா?
என்னை மன்னித்து விடு வேல்விழி.
நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? நான் உங்களை நான் மன்னிக்கணும். நானு
உன்னை காதலித்தேனே, அதுதான் நான் செய்த தவறு.
என்ன காதலித்தா பெரிய தவறா? அப்படி நான் என்னங்க தவறு செஞ்சு நான் என்ன பாவம் பண்ணேன்?
நீ ஒரு தவறு செய்யல வேல்விழி.
ஆ என்னங்க
என்னை மறந்து விடு வேல்விழி, மறந்து விடு
மறந்து விடுவா? திருமணத்திற்கு சம்மதம் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப மறந்துன்னு சொன்னேன். என்னங்க இது?
வேல்விழி.
என்னங்க
நம்முடைய காதலி என்று அம்மாவிட்ட சொன்னேன்.
எடுத்து சொன்னதுக்கு
எங்க அம்மா சொன்னாங்க, நீங்களோ பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் ஒத்து வராது, வேணாம் விட்டுடுறேன்னு சொல்லிட்டாங்க.
நான் ஆரம்பத்துல ஏழை பணக்காரெல்லாம் பார்க்கலங்க. நானு மனசு மனசுன்னு தாங்க பார்த்தேன். நானு
இன்னொரு வார்த்தை சொன்னாங்க வேல்விழி, இந்த தாய் வேண்டுமா அல்லது தார வேண்டுமா என்று கேட்டு விட்டார்கள் வேல்விழி.
என்ன சொன்னாங்க? அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
தாய் வார்த்தை என்னால் மீற முடியாது, தாய்க்கு பின் தான் தாரம்.
அதனால
நீ என்னை மறந்து தராக வேண்டும் வேல்விழி, மறந்து தராக வேல்விழி,
என்னங்க அதோடு என்னை இருந்துடுன்னு சொல்லுங்க, என்னை மறந்துடுன்னு சொல்லாதீங்க. உங்க கூட நான் எப்படிலாம் நான் வாழணும்னு ஆசைப்பட்டேங்க. ஏன்னா விட்டுடாதீங்க, வேணாங்க.
வேல்விழி,
உங்க கூட எப்படிலாம் வாழ மனக்கோட்டை கட்டினா மண்கோட்டை ஆக்கிடாதீங்க. என்னங்க வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தாங்க.
வேல்விழி. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, என் காதலி. வேல்விழி, என்னை மறந்து தராக வேல்விழி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
முடியாதுங்க, என்ன உங்களை மறக்க முடியாது.
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்துவிடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
போடா.
அப்படியே வெடிக்கால என் பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே இருக்குதுங்க.
ஏய் என்னடா
அவ கூட காலையில இப்படி தான் சாணி போட்டு கிடப்பான்.
தொடப்ப கட்ட
அதே போல இருக்கு. அப்படியே அவ கேட்குற மாதிரியே கேட்குறப்பா. சூப்பராக இருக்கிற. நான் சொல்கிறேன், அவன் கேட்குறியா?
என்ன?
எப்பவுமே இருட்டில் நிற்காத, நான் ஒரு நேரம் போல் இருக்க மாட்டேன்.
ஏன்
அப்புறம் என் பஸ்
நான் கூட ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புவேன்.
ஆச்சா விட பரவாயில்ல, விட கும்முனுக்கிறது எப்படியா?
ஏடா போர் அடிக்க தெரியுமா?
ஏன் நீ போரில் தண்ணி அடிக்கிற? கணத்துல எடுத்துட்டா வேற என்ன?
ஏ அது இல்ல, அரண்மனைக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்குது.
அடா அரை மணி இருக்குது.
ஆமா, யாருன்னா வச்சு செய்யணும்.
ஆ, அதுக்கு என்ன பண்ணன்றா? வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செய்யிட்டு, தளபதி வச்சு செய்யிட்டு, அடுத்தது யாரு? ஆ, இளவரசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்லாத்துக்கு எள்ளு உண்ட வா காட்டுற நந்தவனம் போய்க்குது.
எங்க இருக்கா?
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஊசி தூரலா நீ பேசு காதலா, தவித்தேனே நான் தவித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் கொள், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்றே இங்கொரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே.
திருடி இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
ஐயோ என்ன உன்னை தூக்கி போக மாட்டேங்கிறாங்களே.
இது கயிறு டான்ஸ்.
இப்படி கூட வாடி யாரா பண்ணுவாங்க?
அது கயிறு டான்ஸ். கக்கா போன கயிறு டான்ஸ். சரி, நாங்களாம் டான்ஸ்லாம் கொரியோகிராஃப் பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கொரியோகிராஃபு திடீர்னு ஊர்துன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு டான்ஸு.
ஆஹா,
இப்படி பண்ணது அது?
அது முடி சோறித்து முடி சோறிக்க முடியாதுடா. அதுக்கு தான் திடீர்னு முள்ளு குத்திச்சுன்னா அதுக்கு ஒரு டான்ஸு.
என்ன புடுங்குறியா?
ஆமாம், முள்ளு பிடுங்குதாலா என்ன எதுக்கு?
ஐயோ கடவுளே, நான் ஒன்று சொல்றேன், அதுக்கு ஆட திடீர்னு வந்துச்சு ஒரு மாதிரி கலக்குது.
இதானா இதுதானா?
ஆ
அதுங்குதா. எல்லாத்துக்கும் ஒரு குறையா இருக்குது.
உன்னை என்ன என் ஜக்காத்தி பெத்தா?
எங்கள் அம்மா தான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தாங்க.
நல்லா இரு அப்படி.
ம் ம் ம்
ஆமா, ஏய் அங்க பாரு, அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
தெரியலம்மா, அங்கிருந்து பார்த்தா இருட்டு தெரியும். கிட்ட போ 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 போ.
என்னங்க
நேற்று பொழுதிலே நான் கண்டேன் கனவிலே, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
காதல் வயசிலே நான் ஏதோ நடப்புலே தவித்தேனே, நான் தவித்தேனே. இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள்.
காதலனே காதலனே உயிரின் உயிராய் கலந்தவனே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் என்
காதலி என் காதலி என் காதலி.
என்னங்க
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேர்வோம்.
என்னங்க வேணங்க, என்னை விட்டு போயிடாதீங்க.
என்னை மறந்து விடுவேல் விடு, மறந்து விடுவேல்.
என்னங்க?
ஏய் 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 இப்படி வாடியே, என்னத்த காண போட்டு போன?
வாடி மினிமா.
இப்படி வா.
ஏய், என்னத்தான் மினிமா?
ஏய் யாரா மினிமா?
நீ தான் மினிமா.
என் பேர் வேல்வீடா.
ஆ, அதெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள். பிட்டா வைப்போம் மினிமா.
என்னடா அவளை முடியுமா கிடிமா எங்க கிடக்குற?
மினிமா முனிமான்னு சொன்னாங்க யாருன்னா இருப்பாங்க, அதனால தான் மினிமா.
என்னம்மா? ஏய் யார் அவன்?
யார் சித்தி?
மா நம்ம அவுத்துக்கு மொத்தம் அவுத்துக்கு வந்துட்டுக்குது.
இப்ப போனானே
போமா போல, நீ தான் மூடணும், நான் எங்க மூடுறது?
நீ மூடு, நான் தான் கட்டணும், அது கட்டு.
உக்காரு. ஒரு அம்மான்னு ஒரு சாணத்தில் கொடுத்தா உக்காரம்மா,
ஐயோ ஐயோ, என்ன எனக்கு ஒரு ஸ்தானம் குத்துக்கிற.
உக்காரு. ஒரு சாணம் இது கூட இடம் கிடைக்குதா பப்பரப்பான்னு உக்காடுறேன்.
எம்மாடி, இந்த சேர் தானே எனக்கு ஆட்டமாக்குது.
அப்படியே சூப்பராக இருக்குதுமா, அப்படியே காலி உக்காருங்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஏன் இன்னும் தூக்கி விட்டுறேன். சே விடு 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 விடு. அதான் அவ அவன் சிரிக்கிறதுக்கு அதை மத்த நீ நடந்துக்க.
சரி, பனியில் கூட சிரிப்பு வருதா? வாயில
யார் அவன்?
யார் சித்தி?
இப்ப போனானே.
எப்போ?
இப்போ போ போ போ.
யார போக சொல்ற?
இப்ப பேனானே, இப்ப பேனானே, இப்ப பேனானே.
ஏய் நில்லு. என்னடா அவன போ. என்னது? என் வாரி கொட்டு வரத்தானே?
மோ அது வரமாட்டேங்குமா.
இப்ப போனானே.
ஆ பேனானே சாரி. ம்
இவங்கிட்ட பேசுன வாய் கூசுதுரி.
ஏன் புளி மாய் சாப்பிட்டியா என்னம்மா பசல இந்த நேரத்து வாய் கூசுதுன்ற நீ? ஈ உன்னை பார்த்தா நீ பிடிக்கல எனக்கு.
அப்பா அமைதியா இரு டாபரு.
தேவடியா
ஏய் யார் அவன்?
யாரும் இல்லை சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
என்னடி வித்தக்காரிக்கு வித்த கத்து கொடுக்குறியா?
மோ, நீ வித்தக்காரன் அதுக்கு தெரியாது.
ஏன்?
நீ இப்பதான் வந்த. நீ உன்னை சின்ன வயசுல நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா கண்டிப்பா.
சின்ன வயசுல நீ குசுப்பு மாரி இருப்ப.
ஆமா ஆமா.
ஓ தொடர்ந்து வந்து வச்சிருக்கோம்.
யானைக்கால் நோய்.
ஐயோ யானை காலங்க தான் வரும். இது வந்து வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவ்வளோ சவுப்பாக இருப்பேன். ஆனால் அந்த சவுப்புல டவுல துண்டு கவுனு தான் போட்டுன்னு இருப்பேன்.
ஆ
இது வரைக்கும் போட்டுன்னு அந்த கம்பி மேலே மேலே நடப்ப பாரு இப்படி. நான் கீழே பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
என்னடா?
இல்லை நடக்குது கொம்பு வச்சுன்னு. அதோட உங்கள் அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த ஜாக்கி ஆச்சுன்னா டிங்கிடிக்கு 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 டிங்கிடி சூப்பராக ஆடுவார்.
கண்டிப்பா
அதோட உங்கள் அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க. அப்படி சூப்பராக வாசிப்பாங்க. தலையில் ஒரு கூட வச்சுக்கிட்டு இந்த மியூசிக் வாசிப்பாங்க பாரு.
ஆமா ஆமா.
உம்பும்பு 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 உம்பும் உம்பும்பு உம்பும்பு உம்பும் உம்பும்பு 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 சூப்பர் மியூசிக்.
யாரும் இல்ல, எங்க அம்மா தான் உம்பு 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 உம்புன்றாளா.
ம் மோ பிரமாதமாக வாசிச்சான். இளையராஜா ஒரு நாள் கூப்பிட்டாரு, ரெண்டு பேரும் கலந்து செய்யலான்னு.
என்னத்துக்கு உம்பும் உம்பும் உம்பு உம்பு உம்புன்ற வாசிக்கிறதுக்கு
மோ மோ மியூசிக் மா மியூசிக் மா.
தோடப்ப கட்ட. என்னடா அங்க மூணு பேரும்?
அண்ணா தம்பி ஒன்னும் இல்லை விடு. சரி.